இந்தியாவில் முஸ்லீம்களுடைய வீடுகள் மட்டும் குறிவைக்கப்பட்டு இடிக்கப்பட்டு வருகிறது என்பதாக இப்போது ஒரு புதிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. satiskar மாநிலம் அம்பிகாபூரில் ஜனவரி 20ஆம் தேதி அந்த பகுதியில் உள்ள வனத்துறையினரால் மகாமாயா மலையை வனப்பகுதியாக அறிவித்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு அங்குள்ள 60 வீடுகள், அதுவும் குறிப்பாக முஸ்லீம்களுடைய வீடுகள் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டதாக வனத்துறை நோட்டீஸ் ஒன்றை ஒட்டியது. திங்கட்கிழமை காலை சரியாக 6 மணி அளவில் அவசரமாக புல்டோசர் வர வைக்கப்பட்டு முஸ்லீம்களுடைய 60 வீடுகளும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. வனத்துறை அமைச்சரும் அங்கே இருந்திருக்கின்றார். வீடுகளில் உள்ள தங்களுடைய பொருட்கள் எடுக்கப்பட்ட பிறகுதான் அங்குள்ள முஸ்லீம்களின் வீடுகள் இடிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் குறிவைத்துதான் முஸ்லீம்களின் வீடுகள் மட்டும் இடிக்கப்பட்டுள்ளது என்று அங்குள்ள மக்கள் அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். அல்லாஹ்வே பாதுகாவலன்.
आज रात में मान के जागरण।